இந்த பூமியானது தன்னைத்தானே சுற்றி வருகிறது, சூரியனையும் சுற்றி வருகிறது. இந்த நிலவோ சந்திரனோ பூமியை சுற்றி வருகிறது. இந்த இரண்டும் சேர்ந்து சந்திரனையும் அதாவது சூரியனையும் சுற்றி வருகிறது. இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் சூரியன்களும் தன்னையும் சுற்றி வருகிறது, வேறு ஏதோ ஒரு மையப்புள்ளியையும் சுற்றி வருகிறது. இதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்றால், நம் உடலை எடுத்துக்கொள்வோம். கண்கள் அது அசைந்து கொண்டே இருக்கிறது, இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது, நுரையீரல் சுவாசித்து கொண்டே இருக்கிறது. நாம் உண்ணுகின்ற உணவை உடலிலேயே வயிற்றிலேயே தக்க வைத்து கொள்ளாமல் அதை வெளியேற்றி வருகிறது. நாம் தாகம் எடுத்து அருந்துகின்ற தண்ணீரானது நம் உடலிலேயே வைத்துக்கொள்வதில்லை, அதை சிறுநீராக வெளியேற்றி விடுகிறது. ஒரு இயக்கம்தான் இந்த உடலில் சக்தியினால்தான் இந்த இயக்கம் நடக்கிறது. அப்படி எல்லாமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. இந்த உடல் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மரங்கள் எல்லாமே, ஈவன் இந்த கடலை கூட பார்த்தால் அது அசைந்து கொண்டே இருக்கிறது. நான் இருப்ப நான் இருக்கிறேன் என்று அதை காட்டிக்கொள்கிறது. ஆனால் காட்டிக்கொள்ளாதது ஒன்றே ஒன்று, அந்த கடவுள், இறைவன், சாமி என்று சொல்வதுதான். அதனால்தான் நான் சொல்லவில்லை, தந்தை பெரியார் சொல்லவில்லை, கௌதம புத்தர் சொல்லவில்லை, மகாவீரர் சொல்லவில்லை, உலகத்தில் எத்தனையோ பேர் சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் இவர்களெல்லாம் மறுப்பவர்கள் இந்த மதவாதிகள்தான். எல்லா மதவாதிகளும் கடவுளை முன்னிறுத்தி தன் சுய நலத்திற்காக, லாபத்திற்காக அவர்கள் இந்த மக்களை எல்லாம் கட்டுப்போட்டியுள்ளார்கள், விலங்கிட்டுள்ளார்கள். யார் அந்த விலங்கிலிருந்து வெளியே வருகிறார்களோ, சுயமாக சிந்திக்கிறார்களோ, சுயமரியாதையுடன் வாழ்கிறார்களோ, அவர்கள் நாத்திகர்களாக இருப்பார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியும். நாத்திகம் என்றால் கடவுள் மறுப்பு. கடவுள் இருப்பதாக சொல்பவர்களை நாம் மறுப்பது. இல்லாத ஒன்று இருப்பதை, இல்லாத ஒன்றை எப்படி நாம் சொல்ல முடியும்? தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்ள முடியாத அந்த கடவுள் இறைவன், நாம் எப்படி அதை கடவுள் என்று சொல்ல முடியும், இறைவன் என்று சொல்ல முடியும்? அண்ட சராசரங்கள் அனைத்துமே தன்னை காட்டிக்கொள்கிறது. அதை நம் புலன்கள் உணர்கிறது. எல்லோரும் உணர்கிறார்கள். சில மூடர்கள் மட்டும் அதை உணர மறுக்கிறார்கள். அவளை புறம் தள்ளிவிடுவோம். ஆனால் இந்த கருத்தை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது கட்டாயமல்ல, அவசியமல்ல. இது நீங்களே தனியாக ஒவ்வொருத்தருமே அதை உணர்ந்தால் தெரிந்துவிடும். அதுதான் இந்த காலை பதிவு.